ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன?
ஓடி, நீ இல்லைன்னா எனக்கு வேற ஆளா கிடைக்க மாட்டாங்க. என்னை துரத்தி துரத்தி Love பண்ணிட்டு இப்போ என்னவோ வேண்டாத மாதிரி பேசுறா. இந்த அழகுல இவளை உடனே கட்டிக்கணுமா?
என்னாச்சு இவனுக்கு? ஏன் இப்படி புலம்பின்னு இருக்கான்? முகமும் சரியில்லை, என்ன ஏதுன்னு தெரியலையே. ராக்கி, ராக்கி இங்க வாப்பா, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இவளெல்லாம் நான் Love பண்ணியிருக்கவே கூடாது.
டேய் ராக்கி, என்னடா அம்மா கூப்பிட்டுன்னு இருக்கேன் கண்டுக்காம நிக்கிற?
என்னம்மா, என்ன உங்களுது? எதுக்கு இப்படி கத்துறீங்க?
டேய் நீ தாண்டா கத்தின்னு இருக்க, என்னாச்சு? யார் மேல இருக்கிற கோவத்தை வந்து இங்கே காமிச்சுன்னு இருக்க? என்ன விஷயம் சொல்லுப்பா.
சொன்னா மட்டும் அப்படியே தீத்துருவீங்களா?
டேய் ராக்கி, அம்மா கிட்ட பேசுறன்றத கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுன்னு பேசுடா. என்னாச்சு உனக்கு?
என்னமோ ஆச்சு. நான்னா எல்லாருக்கும் கிள்ளுக்கிறதான். யார் என்ன ஒழுங்கா மதிக்கிறா? என் பேச்சை யார் கேட்குறா?
எதுக்குடா இப்படி சம்மந்தம் இல்லாம பேசின்னு இருக்க?
நீங்களும் அதே மாதிரி தானே? ஏன் என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க? உங்களுக்கு உங்க பெரிய பையன்தான் ரொம்ப வசதி.
டேய் ராக்கி, ஏன்டா அம்மாவை எப்படி கஷ்டப்படுத்துற? எனக்கு நீ வேற அவன் வேற இல்லடா.
சும்மா பேச்சுக்கு பேச்சு ஏதாச்சும் சொல்லாதீங்கம்மா. நான் வேற அவன் வேற இல்லை தானே? அப்ப நான் கேட்கறது உடனே பண்ணுங்க.
என்னப்பா பண்ணணும் சொல்லு.
எனக்கு உடனே கல்யாணம் பண்ணுங்க.
டேய் ராக்கி, என்ன பேசுறன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? என்ன ரொம்ப ஓவரா பேசின்னு இருக்க?
நான் எல்லாம் தெரிஞ்சுதாம்மா பேசுறேன். உன் பையனுக்கு நான் மட்டும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறேன்.
அவன் ஏன் பையனா? அப்ப நீ யாருடா?
அதானே, நான் யாரு? இந்த குடும்பத்துல நான் யாரு? எனக்கு ஏதாச்சும் பார்த்து பார்த்து பண்றீங்களா? எதுவும் இல்லை. அவன் வேணான்றதை தூக்கி போட்ட அப்புறம்தான் எனக்கு கொடுக்குறீங்க. இதுலயே தெரியலையா உங்களோட லட்சணம் என்னன்னு?
ராக்கி, நீ ஏதோ கோவத்துல இருக்கிற, வார்த்தையை விடாத.
எதுவாக இருந்தாலும் அண்ணனோட கல்யாணம் முடியட்டும், அப்புறமா பேசிக்கலாம். நல்ல காரியம் நடக்கிற இடத்துல ஏன்டா இப்படி இருக்க?
என்னைய மாத்துந்த நீங்க தானம்மா. என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் தான். வீட்டில் என்னை யாரும் மதிக்கிறது இல்லை, வெளியில என்னை யாரும் மதிக்கிறது இல்லை. நான் Love பண்ற பொண்ணு கூட என்னை மதிக்க மாட்டேன்றா.
ராக்கி, அதான் சொல்கிறேன்ல, இந்த கல்யாணம் முடியட்டும், அப்புறமா என்ன ஏதுன்னு பேசலாம். போ. டேய் சாப்பிட்டு போடா படுக்க.
ஆமா, அது ஒன்றை தான் குறைச்சல் எனக்கு இப்போ.
பைரவி,
வாங்க, எப்போ வந்தீங்க?
உன் சின்ன பையன்கிட்ட மல்லு கட்டி நந்தியே, அப்பவே வந்துட்டேன். என்னவா சாருக்கு ரொம்ப காரமா இருக்காரு?
என்னன்னே தெரியலங்க, இப்போதான் வந்தான். வரும்போதே இவ்வளவு கோபத்தில் வந்திருக்கான், என்ன ஏதுன்னு தெரியல. நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் தங்கச்சி பொண்ணு ரொம்ப ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறா. கொஞ்சம் என்ன ஏதுன்னு கவனிங்க. இருக்கிற பிரச்சனையில் இது வேற ஏதாவது இழுத்து விட்டுற போகிறான்.
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. கிருத்திகா கூட நார்மலாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ Love பண்ற பொண்ணுன்னு சொல்றானே, அந்த விஷயம் ஏதாச்சும் உனக்கு தெரியுமா என்ன?
தெரியலையேங்க, இப்போதான் இவன் கோபத்திலே வாயை விட்டுருக்கான். யாரை? ஸ்ரீயை தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். சரி, நான் அவளை கேட்டுட்டு வரேன்.
சரி பைரவி, நீ இதெல்லாம் நினச்சி டென்ஷன் ஆகாத. கல்யாணத்துக்கு தேவையான வேலையை பாரு, உடம்புக்கு எடுத்துக்காத.
ம் சரிங்க. ஏய் ராக்கி, எங்கடா போயிட்டு வர? ஆளையே காணோம். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்டா.
என்ன நீ என்ன சொல்லணும் இப்போ என்கிட்ட?
ஏன்டா இப்படி எரிஞ்சு விழுற? என்னாச்சு? ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் பேசணும்.
எல்லாரும் என்னை ஆட்டி வைக்கிறீங்க, நீ மட்டும் என்ன? என்னோட ஃபீலிங்ஸ்க்கு யாரும் மதிப்பே கொடுக்கறதில்ல.
டேய், இப்போ என்ன ஆச்சுன்னு சம்மந்த சம்மந்தம் இல்லாமல் பேசுகிற. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு தானே சொன்னேன் நான். என்ன ஏதாச்சும் அப்செட் ஆயிருக்கே என்ன? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடா.
சொன்னா தீர்த்து வச்சிருவியா? உன் லிமிட் என்னவோ அதில் இருந்துக்கோ.
டேய் ராக்கி.
என்ன அதான் சொன்னா இல்லை, உன்னோட லிமிட் என்னவோ அதை வரைக்கும் வச்சுக்கோ. என்கிட்டலாம் நீ ரூல்ஸ் பேச வராத.
ஏய், நான் உனக்கு சப்போர்ட் தானடா பண்ணுறேன். என் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற நீ? ஏன்டா என்ன ஆச்சு உனக்கு? ராக்கி, நீ இப்படி இல்லவே இல்லை. சடனாக ஏன் இப்படி ஆயிட்ட? அந்த ஹாசினி பாவண்டா, அவளை கைவிட்டுறாத. நீ அவளை Love பண்ணுறதானே? உண்மையாக Love பண்ணுறதானே?
ஸ்ரீ, அவளை பற்றி பேசாத.
ஏன்டா ராக்கி, நீ அவளை வெறுத்துட்டியா என்ன? பிரேக்கப் பண்ணிக்கினீங்களா? வேண்டடா, பாவம். இந்த கிருத்திகா வேற ஒரு பக்கம் உன்னை தான் கட்டுவான்னு திரியிறாடா. ப்ளீஸ் ஹாசினிக்கு துரோகம் பண்ணிடாதடா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு.
ஸ்ரீ, வேண்டாம், இதோட நிறுத்திக்கோ.
ராக்கி ப்ளீஸ்டா, கிருத்திகா பேசுகிற பேச்சே சரியில்லை. அவள் என்னென்னமோ சொல்கிறாடா, எனக்கு பயமாக இருக்கு, நீ அவள் பக்கம் சாஞ்சிடுவியோன்னு.
ஸ்ரீ, just shut up. இது என்னோட பர்சனல் விஷயம், இதில் தலையிட நீ யாரு?
ராக்கி.
என்ன ராக்கி? உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. எவளுக்கும் வக்காலத்து வாங்கின்னு வராத. யாரும் ஒழுங்கில்லை இங்கே.
ஏய், நான் உன் நல்லதுக்காக தான்டா பேசின்னு இருக்கேன், ஏன் இப்படி எரிஞ்சு விழுற?
எது ஏன் நல்லதா? எனக்கு நீங்க யாராச்சும் நல்லது நினைச்சிருக்கீங்களா என்ன? நல்லதை பத்தி பேச வந்துட்ட?
ஏண்டா, நாங்கள் யாருமே நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கலையா?
இல்லை, நினைக்கல. நீங்க யாருமே நினைக்கல. உங்களுக்கு எல்லாமே நீங்க நல்லா இருக்கணும்ன்ற செல்ஃபிஷ்னஸ் தானே?
சரிடா, எல்லாத்தையும் விடு. இப்போ உனக்கு என்ன வேணும்? ஏன் இப்படி கத்தின்னு இருக்க?
ஏன் என்ன வேணும்னு தெரிஞ்சா உடனே அரேஞ்ச் பண்ணிடுவியா?
என்னால் முடிஞ்சா நான் கண்டிப்பாக பண்ணுறேன்டா. ஆனால் அந்த கிருத்திகாவை மட்டும் நம்பாதடா. அவள் என்கிட்ட வந்து வேற மாதிரி பேசுகிறா, ஆனால் உன்கிட்ட நடந்துக்கிறதே வேற மாதிரி.
அவளை பத்தி பேசாத. அவளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை.
ஏண்டா ராக்கி, நான் உன்னோட ஃப்ரெண்டுடா.
அவ என்னோட அத்தை பொண்ணு, நீ என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான்.
சரி, நான் உனக்கு மூணாவது மனுஷி ஆயிட்டேன் இல்லை, பரவாயில்ல. உனக்கு என்ன வேணும் சொல்லு இப்போ.
ம் எனக்கு உடனே கல்யாணம் பண்ணி வைங்க.
வாட்? என்ன விளையாடுறியா? இன்னும் நீ உன்னோட எஜுகேஷனை முடிக்கல, அவளும் அவளோட எஜுகேஷனை முடிக்கல. என்னடா இப்போ கல்யாணத்துக்கு அவசரம்?
அதே கேள்வியே நான் உன்னை திருப்பி கேட்டா?
ராக்கி, நான் ஃபைனல் இயர் பண்ணின்னு இருக்கேன். அதுவும் இல்லாமல் உங்கள் அண்ணன் பிஸ்னஸ் பண்ணுறாருடா. He is well settled.
என் பேர்லேயும் நிறைய சொத்துங்க இருக்கு. ஏன் வேலைக்கு போனாதான் கல்யாணம் பண்ணி வைக்குவீங்களா என்ன?
இப்படி பாரு, நீ இதை உண்மையாக சொல்லலைன்னு எனக்கு தெரியும். யார் மேலேயோ இருக்கிற கோவத்தை இங்கே வந்து காமிச்சின்னு இருக்க. என்ன விஷயம்னு ஒழுங்காக நீ சொல்கிற வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகிறதில்ல. சரி போ, நீ ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்க, போய் ரிஃப்ரெஷ் ஆகு போ.
இனி யாரும் என் விஷயத்துல தலையிடாதீங்க. நான் கேட்டதை எதுவுமே பண்றதுக்கு நீங்க யாரும் தயாரா இல்லை இல்ல? என் மூஞ்சிலையும் முழிக்காதீங்க.
டேய் ராக்கி.
எப்போ வந்தீங்க?
அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னானே, அப்பவே வந்துட்டேன்.
இது ஒன்றும் இல்லை, அவன் ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
நான் எதுவும் தப்பா நினைக்கல. என்ன விஷயம்? எந்த பொண்ணையாவது விரும்புறானா? உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குமே.
ம் ஆமாம், காலேஜில் ஒரு பொண்ணை விரும்புகிறான். ஆனால் இன்னொரு விஷயமும் உங்கள் காதில் போட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போது கிருத்திகா இவன் பின்னாடி சுற்றின்னு இருக்கா. என்கிட்டயே தைரியமாக சொல்கிறா, கட்டினா இவனை தான் கட்டுவேன்னு. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல.
சரி, என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். நீ டென்ஷன் பண்ணிக்காத, போ.
ம் சரிங்க.
எங்கப்பா வெளியே கிளம்பிட்டியா?
ம் ஆமாம்மா, ஒரு சின்ன வேலை இருக்கு.
சீக்கிரம் வந்துருப்பா, நலுங்கு வச்சு வெளியெல்லாம் ஜாஸ்தி போகக்கூடாது.
ம் சரிம்மா. என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? உங்ககிட்டயும் கத்தினானா அவன்?
ஏன் என்ன யார்கிட்ட கட்டினா? உன்கிட்ட கட்டினானா?
இல்லை, ஸ்ரீகிட்ட.
ஸ்ரீகிட்டியா? என்னப்பா சொல்கிற?
ம் ஆமாம்மா, இவ்வளோ நேரம் ஸ்ரீகிட்ட கத்தின்தான். என்ன கல்யாணம் பண்ணி வை என்ன கத்தினா இருக்கான்?
எனக்கும் அதான்ப்பா ஒன்றும் புரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல. காலையில் நல்லா தான் போனான்.
கிருத்திகாவும் அவ பின்னாடி சுத்துறான்னு ஸ்ரீ சொன்னா. இது எங்கே போய் முடியுதோ எனக்கு தெரியலம்மா.
இல்லைப்பா, இவன் யாரோ ஒரு பொண்ணை விரும்புகிறான்னு சொல்கிறானே, அந்த பொண்ணை பார்க்கலாமா?
அப்பா கிட்ட கேளுங்கம்மா.
இவன் இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி தெரியறானே, பயமாக இருக்குப்பா.
நான் ஒரு விஷயமா வெளியே போயின்னு இருக்கேன், வந்தப்புறம் பேசலாம்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு சீக்கிரமாக வந்துரு.
ம் சரிம்மா.
என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏன் இப்படி நடந்துக்கிறான் இவன்?